ஆமாம், நீங்கள் சாம்பிராணி புகை போடுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, அப்புறம் கற்பூர ஆரத்தி காமிக்கிறது, வாசனாதி திரவியங்களை யூஸ் பண்ணுறது, வெண்கடுகு போட்டு இது சாம்பிராணி புகை போடுறது, அப்புறம் வந்து கோஷ்டம்னு ஒன்று இருக்குது, அதை போட்டு போடுறது, அப்புறம் குங்கிலியம் போட்டு சாம்பிராணி புகை போடுறது, நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறது. முக்கியமான நல்லா நேர்மறை ஆற்றலை பெருக்கிறதுக்கு நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் பேசணும்.
ம்.
கண்ட வார்த்தைகளையெல்லாம் பேசாமல் இருந்தாவே போதும். வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்களை வைக்க வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒன்று வேணாம், நீங்கள் வந்து இப்போ ஒரு எப்படி வச்சுப்போம், ஒரு சின்ன ஒரு தீப்பெட்டி இருக்குது. இந்த தீப்பெட்டியை வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஈரப்பதம் உள்ள இடம், ஈரப்பதம்னா நான் கிணத்தடிக்கெலாம் போக வேணாம், நீங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல காற்று ஜாஸ்தியாக வருமோ வச்சுருங்க.
ம். ம்.
இந்த குளிர்காலத்தில் அதை உடனே ஒரு டூ ஹவர்ஸில் பழுத்து போயிடும். அது ஈர ஈர்த்துக்கும், அந்த ஈரத்தை வந்து உடனே ஈர்த்துக்கும்.
ம்.
நீங்கள் தானியங்கள் இருக்குல்ல, சில எளிமையானதை, இப்போ நீங்கள் பயரெல்லாம் வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எளிமையான தானியங்களை வச்சு பாருங்கள், உடனே அந்த நெல்லை எடுத்துங்க ஈரப்பதத்தை கூட்டி, நெல்லை வச்சு பாருங்கள் ஈரப்பதத்தை உடனே கூட்டிடும். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும், உள்ளே உள்ள எதிர்மறை விஷயங்கள்லாம் இந்த பொருட்களால் நேர்மறை ஆற்றலாக மாறிடும்.
ம்.
ஸோ அது மாதிரி இந்த மாதிரி எளிமையான பொருட்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி, மிளகு, இது பட்டை, லவங்கம், அந்த பிரியாணி இலைன்னு சொல்கிறாங்களே அந்த இலை, அது கூட ஒரு மூலிகை தான் அது ஆக்சுவலாக.
ம். ம்.
அது எல்லாமே எப்படின்னா மிருகங்களை வ அதை இப்படி சொல்லக்கூடாது, சாப்பிட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வதைத்து சாப்பிடும் பொழுது அதில் இந்த பொருட்களை போட்டோம்னா அந்த எதிர்மறை வந்து இருக்காதுங்கிறதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் டேஸ்ட்னாலும் ஒரு பக்கம்.